ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு video player சம்மந்தமாக தான். இந்த வீடியோ பிளேயரில் அப்படி என்ன இருக்குது, எத்தனையோ அப்படி video player இருக்குது, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு தான் கேட்க போகிறீங்க. ஒன்றும் இல்லை, சரி வாங்க அது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் ஜி பிளேயர் அப்படின்னு டச் பண்ணிங்க அப்படின்னா இதான் அந்த video player, ஜி பிளேயர். இதை நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணனால இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு யூஸருக்கு வந்து உங்களுடைய அதோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஓகே பண்ண சொல்லும். நீங்கள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைரெக்டாக ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய மெமரி கார்டில் இல்லை ஃபோன் மெமரியில் உள்ள வீடியோஸ்லாம் இது டிஸ்பிளே பண்ணும். எல்லா பிளேயரும் பண்ணுற மாதிரி தான் இதுவும் பண்ணும். சரி, இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ நம்ம வந்து ப்ளே பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த வீடியோ பிளேயரை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணதோட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எப்போ மாதிரி தான் இந்த பிளேயரு இதாகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சாதா பிளேயர்லாம் இந்த மாதிரி இருக்காது, சில இதில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் அடிச்சு விட்டோம்னா அடுத்தது வந்துகிட்டே இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் வேறு என்ன இதில் அப்படி இருக்குன்னா, இந்த video player ஓடிக்கிட்டு இருக்கும்போதே பாருங்கள், இந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இங்கே ஒரு கேமரா சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாகவே எடுத்துரும். நம்ம தேவையில்லை, நம்ம வந்து பவர் பட்டனையும் மெனு பட்டனையும் சேர்த்து அழுத்தணும்னு தேவையில்லை. நம்மளுடைய வீடியோ காட்சியில் ஒரு பதிவு நமக்கு வந்து ஃபோட்டோவாக தேவைப்படுது அப்படின்னா அந்த இதை ப்ளே பண்ணி விட்டுட்டோ இல்லை ப்ளே ஆஃப் பண்ணி விட்டு நம்ம அந்த கேமரா சிம்பிள் அமுத்தினோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிக்சர் ஆயிரும். பாருங்க, நான் ஓடிட்டு இருக்கு பாருங்க, நான் அமுத்தினேன், ஒரு இது சேவ் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும் போதாலும் சரி, எத்தனை வேணாலும் சரி, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி, அது ஒன்று. அடுத்தது வந்து மேலே உங்கள் ரைட் சைடில் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோ போட்ட மாதிரி இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருந்தது நமக்கு இப்படி வந்து மேலே ப்ளே ஆகிட்டு இருக்கு பாருங்க. இதை நீங்கள் கை வச்சு கீழே இழுத்துக்கலாம். ஒரே டயத்தில் ரெண்டு வீடியோவையும் நம்ம இன்னொரு வீடியோவையும் நம்ம ப்ளே பண்ணுறாலும் ப்ளே பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நான் அடுத்த ஒரு வீடியோவை உங்களுக்காக ப்ளே பண்ணுறேன். பாருங்கள், இப்போ அந்த ரெண்டாவது வீடியோ ப்ளே பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு வீடியோ, மேலே ஒரு வீடியோ கீழே ஒரு வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு எதையும் மூவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா நம்ம அதை கையை வச்சு இழுத்து மூவ் பண்ணிக்கலாம். தேவைப்படல, அந்த வீடியோ தேவைப்படல அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ரெண்டாவது பிளேயர் உங்களுக்கு தேவையில்லை, இது கட் பண்ணி விட்டுடலாம். சரி, இப்போ மேலே இந்த இது வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம பேக்கில் வரலாம். பேக்கில் நான் இப்போ வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு யாரும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை எதுலையோ சேட் பண்ணனா கூட டேரெக்டாக இதில் நம்ம ஷார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நமக்கு அந்த வீடியோ அங்கே ப்ளேயில் தான் இருக்குது. நான் இப்போதைக்கு உங்களுக்கு பவுஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு சாம்பிளுக்காக. இதை வந்து நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா அங்கே எங்கேயும் மாற்றி இது பண்ணிக்கலாம், மூவ் பண்ணிக்கலாம், உங்கள் விரலாக வச்சு இழுத்துக்கலாம்.
இப்போ நாங்கள் வச்சுட்டு இப்போ வீடியோ ப்ளே பண்ணுறேன். ப்ளே ஆகிட்டுருக்கு. ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம தேவைப்படுச்சு அப்படின்னா நம்ம சாட் பண்ணலாம். வாட்ஸ்அப்லேயோ இல்லை எதுலையோ எது வேணாலும் ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம சாட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு நல்ல அப்ளிகேஷன் நீங்கள் நினைக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷன் இன்னும் ரொம்ப ஃபீச்சர் இருக்குது, அதை நீங்கள் ஒன்று ஒன்றா செக் பண்ணி பாருங்கள். குரூப் ஷேரிங்கும் அதில் பண்ணலாம். அப்புறம் தேவையில்லாத வீடியோஸை வந்து நம்ம வந்து நான் அந்த பழைய அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து இவ்வளோ வீடியோ இருக்குது. இதில் வந்து எதுவும் லாக் பண்ணுறா கூட நம்ம வந்து இந்த லாக் பட்டனை பதிலாக இதில் இது கொடுத்து ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா லாக் ஆயிரும். இதோட ப்ரோ வெர்ஷன் இருக்குது. ப்ரோ வெர்ஷன் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அதிகப்படியான வீடியோஸ் லாக் பண்ணலாம். இது வந்து ஃப்ரீ வெர்ஷனால் 1 இல்லை 2 வீடியோஸ் மட்டும் தான் லாக் பண்ண முடியும். அதே மாதிரி குரூப்புக்கு நம்ம ஷேர் பண்ணுறா கூட குரூப் ஷேரிங் ஒரே டயத்தில் எல்லாருமே ஒரே வீடியோவை 4-5 பேர் ஒரு ரூமில் இருக்கணும் அப்படின்னா கூட இந்த அப்ளிகேஷன் மூலமாக ஒரே வீடியோவை 4 பேர் 4 மொபைலில் 5 மொபைலில் ஒரே டயத்தில் பார்க்கலாம். அந்த மாதிரி இதில் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.